எல்லோருடனும் நல்லுறவாக மாற்றலரெல்லாம் சொன்னபடி கேட்க சித்த உறுதியுடன் தியானிக்க வேண்டிய நியதிகளை கூறுகிறது இந்த காணொளி. ஹிப்னாட்டிசம். ஹிப்னாட்டிசம் என்றால் என்ன? இந்த வசிய கலை நமக்கு தொன்மையானதா? மேலை நாட்டாரின் கண்டுபிடிப்பா? இக்கலையை எவ்வாறு கற்கலாம்? இவ்வாறு நம் மனதில் எழும் கேள்விகளுக்கெல்லாம் மிக தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த காணொளி நமக்கு பதிலாக அமைகிறது. மேநாட்டுக்கலை. மனதை வசியம் செய்யும் கலை நமது பாரத நாட்டிற்கு புதியதில்லை. யோகக்கலையில் ஒரு திவலையே பிறர் மனதை வசியம் செய்யும் வித்தை. இதை தனியாக நமது யோகிகள் போதனையாக்கி வைக்கவில்லை. ஆனால் இக்கலையில் வல்லவராக சொல்லிக்கொள்ளும் மேநாட்டு வல்லவர்களை விட எவ்வளவோ சிறந்த சாதனைகளை பரோபகாரமாக நமது யோகிகள் சாதித்து காட்டியுள்ளனர். சாதாரணமாக ஹிப்னாட்டிசம் என்றதுமே வெள்ளைக்காரர்களே நம்மவருக்கு ஞாபகத்தில் வந்து நிற்பர். மெஸ்மரையை படித்தவர்கள் நினைவில் கூர்ந்து சொல்லுவர். ஏனெனில் அவர்களே சாதாரணமாக இக்கலையை பொதுமக்களுக்கு செய்து காட்டி எல்லாரும் அறியச் செய்து பரப்பியவர்கள். யோகத்தில் உள்ள பிறர் மனம் கவரும் வசிய சக்தியை மட்டும் எப்படியோ திடீரென்று கண்டுபிடித்த மேநாட்டு மருத்துவர்கள் அதை மட்டும் நன்கு பழகி இதற்கென சில முறைகளை நிறுவி மக்களின் நோயை தீர்க்க பயன்படுத்தி வந்தனர். இதனாலேயே அற்புதமானதாக்கப்பட்ட மனதை மயக்கும் அல்லது வசியம் செய்யும் வித்தையை மக்கள் அனுமதித்தனர். அதை வைத்து உடல்நலம் மற்றும் வலியின்றி பிரசவம் பார்க்கும் செயல்களை வெற்றிகரமாக செய்ததால் மக்களும் உடன்படவே மருத்துவர்கள் வசியக்கலையை குறிப்பிட்ட முறையில் பயின்றனர். சீடர்களுக்கும் பயிற்றுவித்தனர். இப்படியே இந்த வசியக்கலையை இந்த வசியக்கலை பொதுமக்களும் அறிய நல்ல இடம் பிடித்து கொண்டது. பிறகு இதில் ஆராய்ச்சி செய்து பிறர் மனதை மயக்கி என்னென்ன அற்புத வினோத வேலைகளை எல்லாம் செய்யலாம், எப்படியெல்லாம் வசியப்பட்ட மனிதரை ஆட்டி வைக்கலாம் என்று கண்டறிந்து கண்காட்சி நடத்தி பொதுமக்களுக்கு அறிவித்தனர். ஆகவே பொதுமக்களும் இப்படி சில வினோத சாதனைகளை புரியும் ஒரு கலை இருக்கிறது என்று அறிந்தனர், நம்பினர். அவரவர் அனுபவத்திற்கேற்ப கலை விரிவு செய்யப்பட்டது. வெவ்வேறு முறைகளை கடைபிடித்தனர். நூல்கள் எழுதப்பட்டன. இதை வெள்ளைக்காரர்கள் செய்ததால் ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பைப் போல நம்மவரும் நம்பினர். யோகிகளோ இதைவிட பெருஞ்சாதனைகளை சாதித்ததால் மற்ற மனிதர் ஒழுக்கம் பெறாத நிலையில், மனக்கட்டுப்பாடு அடையாத நிலையில் மனச்சக்தியால் புரியக்கூடிய அற்புத செயல்களை புரியும் திறமையை எவரும் பெற்றுவிடக் கூடாதென்ற ரகசிய கலையாக வைத்திருந்தனர். இந்த வினோத திறமைகளால் சாதாரண மக்களுக்கு யாரும் தீங்கிழைத்து விடக்கூடாது என்றே வசியக்கலை பற்றி அதிகம் பேசாமல் இந்த வித்தையை அதிகம் பரப்பாமல் விட்டிருந்தனர். மேலும் என் பேராற்றல்களை எண்ணற்ற பேராற்றல்கள் பெற வேண்டி வைராக்கியமாக இருக்க வேண்டும் என்று நமது யோகிகள் எண்ணியதால் வசியக்கலை என்ற சின்ன திறமையான இந்த ஒன்றை பற்றி பெரிதாக பேசி பயிற்றுவித்து மக்களிடம் பரவவிடவில்லை. இதனால்தான் இந்த ஹிப்னாட்டிசம் என்னவோ மேல்நாட்டு மருத்துவரால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வித்தையாகவே பிரபலமடைந்து விட்டது. பேராற்றல்களுள் வசித்துவம் என்ற ஒன்று ஒன்றாக இது விளங்கி வருகின்றது. வசித்துவம் சித்தியாக அடைந்த யோகி எங்கே இருந்தாலும் அவருக்கு அங்கே உள்ளதெல்லாம் வசியப்பட்டு அவர் விருப்பப்படி ஏவல் புரிய இணங்கி விடுகின்றன. உயிர்ப்பொருள் ஜடப்பொருள் அனைத்தையும் வசப்படுத்தி தன் விருப்பம் போல மாற்றியமைத்து இயங்க வைக்க யோகியால் முடிகின்றது. இதுவே வசித்துவம். அனைத்தையும் ஆட்டிப்படைக்கும் வன்மை இது. ஸ்ரீகிருஷ்ணர் யோகேஸ்வரன். அவர் குழல் இசைத்தால் ஆடு மாடுகள் தன் வசமிழந்து மயங்கி வந்து சூழ்ந்து கிடந்தன. பற்பல வேலைகளில் ஈடுபட்டிருந்த கோகுல பெண்டிர் கோபில் கோபிகள் அனைவரும் கண்ணனை எண்ணி தங்களை மறந்து தமது வசமிழந்து அவனது பிரேமையில் கரைந்து இன்பலாகிரியில் ஓடி வந்து கண்ணனின் விருப்பப்படி செயல்பட்டனர். இதெல்லாம் உச்சமான மனமோகன கலைத்திறன் கடவுளுக்கே உரியது. யோகிகள் பஞ்சபூதங்களையும் வசப்படுத்தி இருப்பதனால் இருப்பதாதலால் பஞ்சபூத கூட்டுப் பொருள்களான பிரபஞ்சமே யோகியின் விருப்பப்படி இயங்கும். அதே பஞ்சபூத கலவையால் மனதும் உண்டாகி இருப்பதால் சகல உயிர் மனதுகளையும் யோகியால் ஆட்டி படைக்க முடிகிறது. சாதாரண ஹிப்னாட்டிச கலைஞனால் இதெல்லாம் இயலாது. ஹிப்னாட்டிச கலை உணர்ந்தவரால் பிறர் மனதை உறங்க வைக்க இயலும். தன் மனதை தானே அடக்குதல் இயலாது. ஒரு யோகி பிறர் மனதை தன் மனது போல் இயக்க முடிந்தவனாகிறான். அதே சமயம் தன் மனதையும் தன் வசத்தில் வைத்திருக்கிறான். அவனால் அவனது மனது இயங்குமே தவிர அவனது மனது இழுத்த இழுப்பிலே திசையிலே யோகி செல்ல மாட்டான். ஆகவே பக்குவப்பட்ட ஒரு யோகிக்கு பல நூறு படிகள் கீழேதான் ஹிப்னாட்டிசம் அறிந்தவரால் இருக்க முடியும். ஹிப்னாட்டிசத்தின் நன்மைகள் வலியற்ற அறுவை சிகிச்சை, வலி தெரியாத பிரசவம், மனக்கோளாறை குணமாக்குதல், தீர்க்க முடியாத நாள்பட்ட நோய்களை போக்குதல், தீய பழக்கங்களை விட முடியாத நிலையில் அவற்றை அகற்றுதல், போதை பழக்கங்களை போக்குதல் ஆகியனவாகும். மன ஆழத்தில் மறைந்த ரகசியத்தை வெளிக்கொணரல் முக்கியமானதாகும். இவற்றால் எல்லாம் தான் இவற்றால் எல்லாம் தான் வசியக்கலை தேவையாக உள்ளது. நன்றி.